கன்னி கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலாக வந்தது கிடையாது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கதவு அமைதியாக திறக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் அதை முழுசாக கவனிக்காமல் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய கிரகங்கள் மட்டும் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகரவே இல்லை. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நான் ஏன் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்களே உங்களை கேள்வி கேட்பீங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை அமைதி, புத்திசாலித்தனம், அதிகமாக யோசிக்கும் குணம் உடையவர்கள். வெளியில நீங்க என்னதான் அமைதியாக இருந்தாலும் உங்களின் ஆழ் மனதுல மிகப்பெரிய அளவில் ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். நான் சரியாதான் போறேனா? என்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதானா? என்னோட நேரம் எப்பதான் வரும் அப்படின்னு பல கேள்விகள் நீங்க உங்களை வைத்தே கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த கேள்விகள் எல்லாம் சும்மா உங்களுடைய மனசுல வரல. இவை எல்லாமே கிரகங்களின் தாக்கம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசி அதிபதி, சனி பார்வையில் இருக்கிறதுனால இதோட அர்த்தம் என்னன்னா உங்களுக்கு விஷயம் புரியும், ஆனால் அதே நேரத்தில் மனசுல குழப்பமும் வரும். இருள் கிரகமான சனி என்ன செய்யும்னா தாமதத்தை கொடுக்கும், சோதனைகளை உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். நீங்க மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்களே உணருவீங்க. ஆனால் நிலையான வெற்றியையும் அந்த சனீஸ்வரன் தான் உங்களுக்கு தரப்போகின்றார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, கடந்த ஆறு மாதங்களாகவே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க யாரை அதிகமாக நம்புனீங்களோ அந்த நபர் விலகி சென்றிருப்பார். அதாவது நம்பிக்கை வைத்த ஒருவர் உங்களை விட்டு விலகி வெகு தூரம் சென்றிருப்பார். நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைத்திருக்காது. மனசுக்குள்ள நான் தவறா, நான் ஏதாவது தப்பு செய்கிறேனா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு தோன்றியிருக்கும். இதெல்லாமே தோல்வி கிடையாது, இது கிரகங்களின் சுத்திகரிப்பாகும். வாழ்க்கையில உங்களுக்கு பொருந்தாத மனிதர்களை வெளியே எடுக்க கிரகங்கள் செய்த வேலைதான் இது. இப்போ நான் சொல்ல போறது கொஞ்சம் ஆழமாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களே கவனமாக கேளுங்க. இந்த காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் உங்களை தவறாக புரிஞ்சிருப்பாங்க. நீங்க தப்பா நடந்ததுனால இல்லை, நீங்க பேசாம அமைதியாக இருந்ததுனால.
அதாவது நீங்கள் என்னதான் உண்மையாக இருந்தாலும் உங்களுடைய மௌனம் சில பேருக்கு தப்பாக தான் புரியும். அவங்க தப்பாக தான் நினைப்பாங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க, இவங்களுக்கு என் மேலே எந்த விதமான அக்கறையும் இல்லை, பாசமும் இல்லை, என்னுடைய மதிப்பு தெரியல அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரர்களே, சனி பார்வை இருக்கிற இடத்துல உண்மை ஒளிஞ்சிருக்காது. நீங்கள் பேசாமல் இருந்த அந்த விஷயங்கள் ஒரு நாள் தானாக வெளியில் வரும், வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். அந்த தருணத்தில் நீங்கள் அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலை கூட இருக்காது. உங்களுடைய அமைதியே மாபெரும் பதிலாக மாறும். இந்த வார்த்தையை கேட்டதும் உங்களுடைய மனதில் யார் தோன்றினார்களோ அவர்களை பற்றி தான் இங்கே நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் நம்பிய உறவை விட்டு விலகி தினமும் பூஜை அறையில் யாருக்கும் தெரியாமல் அந்த தெய்வத்திடம் மன்றாடி அழுதுகிட்டு இருக்கிறீங்க. எனக்கு நல்லா தெரியும். உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சி வந்தாச்சு. நீங்கள் எல்லாருக்காகவும் யோசிக்கக்கூடிய ஒரு உள்ளம், யார் என்ன நினைப்பாங்க, யாருக்கு என்ன கஷ்டம் வரும், இது எல்லாத்தையும் தான் உங்களுடைய மனதில் நீங்கள் முதலில் கொண்டு வருவீங்க. இப்படி அடுத்தவர்களுக்காக, அதாவது தன்னலம் கருதாமல் பிறர் நலத்தையே கருதி நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. உங்களுக்கான வாய்ப்பு வரும்பொழுது என்ன நடக்கும்னா, உங்களுக்கான முடிவை எடுக்க பயப்படுவீங்க. மற்றவங்க என்னுடைய முடிவால் பாதிக்கப்பட்டுடுவாங்களோ, நான் அவர்கள் கண்ணுக்கு சுயநலவாதியாக தெரிஞ்சிடுவேனோ அப்படின்னு தேவையில்லாத ஒரு எண்ணங்கள் உங்களின் மனதில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உண்மையை உணர்த்தும். அதை நீங்கள் புரிஞ்சிக்காம தவற விட்டுட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதே விஷயங்கள் தான் மறுபடியும் மறுபடியும் நடக்கும். அது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களை முதல் இடத்துல வையுங்க அப்படின்றது தான். இது தன்முனைப்பு கிடையாது, ஈகோவும் இல்லை, சுயநலமும் இல்லை. உங்களுடைய ஆத்மாவை நீங்கள் காப்பாற்றுவதற்காக எடுக்கக்கூடிய முடிவுகள். இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. கன்னி ராசிக்காரர்களே, இதை கவனமாக கேளுங்க. வரப்போகும் சில வாரங்களில் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பாராத அழைப்பு வரும்.
ஒரு தகவல் அல்லது ஒரு செய்தி. அது வேலை சம்பந்தமாக இருக்கலாம், பண விஷயமாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு உறவு சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த வாய்ப்பு சத்தமாக வராது, யாரும் அறிவிப்பும் பண்ண மாட்டாங்க, பெரிய கொண்டாட்டமும் ஆர்ப்பாட்டமும் இருக்காது. அமைதியாக வரும், மிகவும் ஆழமாக வரும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும், அந்த சின்ன விஷயத்தை கண்டிப்பாக தவற விட மாட்டீங்க. அதை சரியாக பிடிச்சாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை வேறு திசையை நோக்கி நிச்சயமாக மாறியே தீரும். இந்த நேரத்தில் கன்னி ராசிக்காரர்களே, சந்திரன் உங்களுடைய மனதை கொஞ்சம் அதிகமாக தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். நிறைய யோசிப்பீங்க, அதனால் தூக்கம் குறையலாம், தனிமை பிடிக்கலாம், தனியாக இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்க தோணும். பழைய நினைவுகள் திடீர்னு மனசுக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். இதற்காக நீங்கள் பயப்பட வேணாம். இது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமான ஒரு நிலை மட்டும்தான். இந்த நிலைக்கு பிறகு உங்கள் மனசில் ஒரு தெளிவு வரும். எது சரி எது தப்புன்னு, எது வேணும் எது வேணாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு புரிதல் வரும். யாரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அறிவு பிறக்கும். இத்தனை நாளாக பால் எது விஷம் எதுன்னு தெரியாமல் எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. இந்த நேரத்தில் அவசர முடிவுகளை எடுக்காம இருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். உங்களுடைய மனம் அமைதியான பிறகு நீங்கள் முடிவை எடுத்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்தபடி இருக்கும். vaakya panchangam ஒரு முக்கியமான விஷயத்தை மிக தெளிவாக சொல்லுது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்கள் தாமதமாக வெற்றி அடைந்தாலும் அந்த வெற்றியை பற்றி தலைமுறைகள் தாங்கும். தலைமுறை தலைமுறைக்கும் நீங்கள் செஞ்ச விஷயத்தை பேசியே தீருவார்கள். காரணம் என்னன்னா, அந்த அளவிற்கு முதுகில் சுமைகளை தாங்கிக்கிட்டு நீங்கள் முன்னேறி நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் கன்னி வாழ்வில் ஜெயிக்கக்கூடிய காலம் நெருங்கி வந்தாச்சு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விருப்பப்படக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமாக நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அது நடக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நிலைத்து இருக்கும்படி நடக்கும். அதை பற்றி யாருமே அவ்வளவு எளிதாக மறக்கவே மாட்டார்கள். உங்களுடைய நேரம் இப்போ மெதுவாக உங்களை நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் காலம்தான். இது முடிவு கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பமாக இருக்க போகுது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, நீங்கள் மெதுவாக நடந்தாலும், அமைதியாக இருந்தாலும், நேர்மையாக நடந்தாலும் வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை மேடையில் நிறுத்தியே தீரும். இந்த மாற்றம் நாளையிலிருந்து இல்லை, இன்றே ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. காரணம் இல்லாமல் காரியங்கள் நடப்பதில்லை. எல்லாமே காலத்தின் சூட்சமம் தான். மிகப்பெரிய அளவில் பிரபஞ்சம் உங்களை மேலே ஏற்றிவிடப் போகுது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். இதில் கூறிய விஷயங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பொருந்தினால் கூட கமெண்ட்டில் மாற்றம்னு பதிவிடுங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கன்னி ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.